வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அருணோதயா மால் ஓப்பன் ஆகி டூ மந்த்ஸ் ஆச்சுங்க. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டே பை டே லேண்டு நல்லா அப்ரிசியேட் ஆகிட்டு இருக்குதுங்க. இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில், அதாவது ஒரு கால் கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. இந்த சைட்டோட நேம் ஸ்ரீ ராகவேந்திரா கார்டன். அதாவது அருணோதயா மால்லேருந்து அறுபத்தி மூணு வேலம்பாளையம் போகிற பாதையில் இது அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே இந்த ஸ்ரீ ராகவேந்திரா கார்டன் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாங்க. சுற்றியுமே காம்பவுண்டு வால் வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்காங்க. ஒரு நாலு வீடுகள் ஆகிருக்குதுங்க இதுக்குள்ளே. பாருங்கள், இந்த ரோடு தார் ரோடு பெரிய ரோடு ஆகிறதுக்காக சேங்ஷன் ஆகிருக்குதுங்க. பல்லடம் இங்கேருந்து நாலு கிலோமீட்டருங்க. அருணோதயா மால் ஒரு கால் கிலோமீட்டருங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த சைட்டில் கேட்டட் கம்யூனிட்டிங்க, அனைத்து வசதிகளுமே இருக்குதுங்க. அதாவது டிடிசிபி அப்ரூவ்டு, முப்பத்தி மூணு அடி தார் ரோடுங்க, இபி வசதி, ட்ரைனேஜ் வசதி, சுற்றி காம்பவுண்டு வசதி, செக்யூரிட்டி கேமரா, ஒரு நாலு வீடுகள் ஆயிருக்குது. ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. இது நல்ல குரோத் ஆகக்கூடிய இடங்க. இன்றைக்கி வாங்கி போட்டோம்னா ஃப்யூச்சரில் நம்ம வீடு கட்டலாம், அல்லது வீடு கட்டி வாடகை கொடுக்கலாம், அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்கினா கூட நல்ல விலைக்கு நாளைக்கு விற்கலாங்க. இங்கே சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதெல்லாம் வந்து சை ச சைட்டோட ப்ளஸ்ஸுங்க. ஒரே ஒரு மைனஸ், அதாவது மைனஸ்ன்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு புரியணுமேங்கன்னு சொல்கிறேன். நம்ம பார்வையில் எந்த இடமே மைனஸ் கிடையாதுங்க. உங்களுக்கு புரியறதுக்காக அப்படி சொன்னேன். என்னென்னா ரோடு குத்தலுங்க. அது ஓகேன்னா இந்த சைட்டு நீங்கள் வாங்கலாம். உங்களுக்கு ஓகேன்னா இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா வாங்கின விலையிலேருந்து ஐம்பதாயிரரூவா குறைச்சி கொடுக்குறாங்க. அதுக்குள்ளே மார்க்கெட்டு மூன்றரை லட்ச ரூபாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுலேருந்துமே குறைச்சி கொடுக்குறாங்க. மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்தும் ஒரு இருபதாயிரம் கம்மி பண்ணி ரெண்டு எண்பதுக்கு முடியிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. கொடுக்கலாம், ரெண்டு எண்பதுக்கு கொடுக்கலாம். பையர் செல்லர் மீட் பண்ணி பேசிக்கிங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ் விற்று கொடுக்கலாங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இதுதாங்க சைட்டு கல். சைட்டோட சைட்டு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து நாலாவது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டோட அளவு முப்பதுக்கு அறுபதுங்க. ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நாலு புள்ளி பன்னெண்டு சென்ட்டுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம், அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள், நம்ம விற்று கொடுக்கலாங்க. இந்த ராகவேந்திரா கார்டனுக்குள்ளே மூன்றரை லட்ச ரூபா மார்க்கெட் ப்ரைஸுங்க. இவங்க அவசர விற்பனையின் காரணமாக ஒரு எழுபதாயிரரூவா குறைச்சி ரெண்டு எண்பதுக்கு கொடுக்குறாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.
I'm waiting.